Hey guys, welcome to my channel. Yes, இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த டாடா ஹயஸ் டால்ஃபின் வேன் பார்த்தீங்க சொன்னால் இலங்கையிலோடத்தில் கொஞ்சம் ப்ரைஸ் குறைவாகத்தான் விற்பனைக்காக நிற்கிது. அது என்ன ப்ரைஸ்ன்னு சொல்லி உங்களுக்கு நான் வீடியோ லாஸ்ட்டில் கட்டாயம் சொல்லுவேன். இது எத்தனாம் ஆண்டு வந்து எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணது, இதில் என்னென்ன வசதிகள்லாம் இருக்குது, லீசிங் எல்லாம் இருக்குது, போடலாமா, அப்படி போடுறேன்னு சொன்னால் எவ்வளோ போடலாமான்னு சொல்லிலாம் ஃபுல்லாகவே உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் சொல்லித்தர போகிறேன். என்னுடைய சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு இந்த வீடியோக்கு மறக்கா லைக்கை பண்ணிவிட்டு வாங்க இந்த வேனை பற்றிய ஃபுல் வீடியோக்குள்ளே இப்போ நாங்கள் போகலாம். அதுபோல் உங்கள்கிட்டையும் வாகனங்கள் இருக்குது விற்பனை செய்ய முடிச்சிங்கன்னு சொன்னால் என்ன கண்டாக்ட் பண்ணி உங்கள்கிட்ட வாகனம் இருக்கிற வாகனங்களை நீங்கள் விற்று கொள்ளலாம். Okay guys, welcome back to my channel. Van பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல க்ளீன் வளத்தோட விற்பனைக்காக இருக்குது. இலங்கையில் எங்கே விற்பனைக்கு நிற்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் கேஹாலை என்று சொல்லக்கூடிய இடத்தை இது விற்பனைக்காக இருக்குது. இது எத்தனாம் ஆண்டு வந்த மாடலண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இது தயாரிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஃபர்ஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த வேன் செய்யப்பட்டது. மாடல் பார்த்தீங்கன்னு சொன்னால் L H one zero two Tata Hiace Dolphin L H one zero two நூற்றி இரண்டு தான் இந்த வேனுடைய கரெக்டான மாடல். இன்ஜின் டைப் பார்த்தீங்கன்னு சொன்னால் டூ எல் இன்ஜின் தான் இதோட இன்ஜின் டைப். ஆட்டோமேட்டிக் கியராக மனுவலான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு மேனுவல் கியர் இருக்கக்கூடிய ஒரு வாகனம். ஏசி உங்களுக்கு டுவல் ஏசி இதில் உங்களுக்கு ஒர்க் பண்ணும். உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது அட்ஜஸ்டபிள் சீட் வசதிகள் இதில் இருக்குது. வீல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் எல்லோ வீல் போட்டுருக்குறாங்க. ஃபோட்டோஸில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது. இன்டீரியர் வளம், அப்புறம் முன்பக்கம் இருக்க டேஷ்போர்ட்லேருந்து ஸ்டேரிங், அப்புறம் ரூஃப் எல்லாம் உள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான டேமேஜ்களோ ஸ்க்ராட்சுகளோ இல்லாமல் நல்ல நீட் கண்டிஷனோட விற்பனைக்காக இருக்குது. அது போல் வெளிப்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய பெரிய டேமேஜ்கள் ஸ்க்ராட்சுகளும் இல்லாமல் நல்ல நிலையில் விற்பனைக்காக இருக்குது. உங்களுக்கு ஒரு வீட்டு பாவனைக்காகவோ அல்லது உங்களுக்கு ஒரு பர்சனல் தேவைக்காக நீங்கள் உங்களுக்கு வேணும் நினச்சிங்கன்னு சொன்னால் கூட இது உங்களுக்கு நல்ல ஒரு வாகனம் என்று சொல்லலாம். ப்ரைஸ் சொல்கிறேன், சொன்ன பிறகு அந்த ப்ரைஸ்லேருந்து கட்டாயம் அதை விட குறைச்சும் தாரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ப்ரைஸ் சொன்ன பிறகு உங்களுக்கு கண்டாக்ட் நம்பர் வேணும்டா கேளுங்க, நான் கொமெண்டில் தாரேன். கால் பண்ணி நேரடியாக கேட்டு இந்த வேனை விற்பனை செய்ய இருக்கிறவங்களோட ப்ரைஸை நீங்கள் குறைச்சி கதைக்கலாம். இந்த வெஹிக்கிளுக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுபத்தி ரெண்டு லட்சம், சிக்ஸ்டி டூ லேக்ஸ் இதுக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. ஜெனூன் பையர்ஸ் யாரும் உண்மையாகவே எடுக்க போகிறோம்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ரைஸ் உங்களுக்கு ஓகே நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற ஆட்களுக்கு நான் கண்டாக்ட் நம்பர் தாரேன். அவங்க சொன்னால் அறுபத்தி ரெண்டு லட்சத்துலேருந்து கொஞ்சம் குறைச்சும் தருவாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு வெஹிக்கிள் இதைத்தான் பார்க்குறோம், இதைத்தான் எடுப்போம் நினச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் நம்பர் கேளுங்க, நம்பர் தாரேன். நீங்கள் நேரடியாக கால் பண்ணி இதை விற்பனை செய்வங்களுடைய கதைச்சு நீங்கள் லீசிங் ஃபெசிலிட்டி மற்றும் ப்ரைஸை குறைக்கிற பற்றி கதைக்கலாம். லீசிங் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு கம்பெனியில் ஒவ்வொரு ரூல்ஸ் படி கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஃபார்ட்டி பர்சனோ சிக்ஸ்டி பர்சனோ செவன்ட்டி பர்சனோ இப்போ எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு தெரியாது. அது நீங்கள் லீசிங் ஆக்களோட கதைச்சிக்கோங்க. மற்றபடி வெஹிக்கிள் வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.